மேஷம் முதல் மீனம் வரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும், எது சாதகமாக நடக்கும், எந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கலாம் என்பது பற்றி சுருக்கமாக இந்த ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம். மேஷ ராசியினருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு சில கிரகங்கள் மட்டும் சாதகமாகவும் ஒரு சில கிரகங்கள் சாதகமற்ற நிலையிலும் சஞ்சரிக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் எந்த அளவுக்கு வரவு இருக்கிறதோ அந்த அளவுக்கு செலவும் இருக்கும். சில நேரங்களில் விரயத்தை கட்டுப்படுத்த முடியாது அளவுக்கு திடீர் செலவுகள் ஏற்படலாம். லாபத்தை வருமானத்தை திட்டமிட்டு சேமிப்பதோ அல்லது சுப செலவுகளாக மாற்றுவதோ அவசியம். குழந்தைகள் விஷயத்தில் எதிர்பாராத செலவுகள் மற்றும் பூர்வீக சொத்துக்களில் சிக்கல்கள் உள்ளிட்டவை ஏற்படலாம். வேலை மாறுவது, புதிய இடத்திற்கு செல்வது ஆகியவை மார்ச் மாதத்திற்குள் முயற்சிப்பது நல்லது. ரிஷபம். ரிஷப ராசியினருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொற்காலமாக அமையும். பெரும்பாலான கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. தொழிலில் நல்ல வளர்ச்சி, புதிய தொழில் துவங்குவது, சாதகமாக ஆரம்பித்து பிரம்மாண்டமாக வளர்வது உள்ளிட்டவை கண்கூடாக பார்க்க முடியும். வருமானம் பல மடங்கு அதிகரிக்கும். பொருளாதார நிலை நீங்கள் எதிர்பார்த்ததை விட மேம்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பெரிய பதவியும் புதிய வாய்ப்புகளும் ஊதிய உயர்வும் கிடைக்கும். அசையா சொத்துக்களும் மற்றும் வீடுகள் வாங்குவது அல்லது விற்பனை செய்வது உள்ளிட்ட விஷயங்களில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். மிதுனம். மிதுன ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொழில், வேலை மற்றும் வியாபார ரீதியாக நல்ல வளர்ச்சி மற்றும் ஸ்திரத்தன்மை ஏற்படும். பெரிய அளவுக்கு விரயங்கள், அதாவது செலவுகள் குறையும் என்பது மிதுன ராசியினருக்கு மிகப்பெரிய நிம்மதியான உணர்வார்கள். மூத்த சகோதரர்களுடன் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். கடகம். கடக ராசியினருக்கு வரும் புத்தாண்டில் அஷ்டம சனி விலகுவது எல்லா கஷ்டங்களையும் தீர்ந்துவிட்டது என்று உணர்வை கொடுக்கும். கடந்த சில ஆண்டுகளாக பட்ட எல்லா கஷ்டங்களுக்கும் தீர்வு கிடைக்கும். எதிர்பார்த்தது அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறும். திடீர் அதிர்ஷ்டம் மற்றும் விபரீத ராஜயோகம் ஏற்படும் சாத்தியமும் இருக்கிறது. பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடைந்தால் கூட திடீர் விரயங்கள் ஏற்படும். குடும்பத்தினருடன் தேவையில்லாத வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் அமைதி காப்பது மிகவும் நல்லது. அடுத்து சிம்மராசி. சிம்மராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடக்கும் முக்கியமான கிரகங்களின் சஞ்சாரம் ஒரு சில இடங்களில் மிக அதிர்ஷ்டமானதாகவும் சில இடங்களில் கடுமையான நெருக்கடிகளை ஏற்படுத்தக்கூடியதாகவும் அமைந்திருக்கிறது. அஷ்டம சனி சிம்ம ராசிக்கு மார்ச் மாதத்திற்கு பிறகு துவங்குகிறது என்பது எல்லா விஷயங்களுமே எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் செயல்பட வேண்டும் என்பதை குறிக்கும். புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். ராசியில் வரும் கேது பலவிதமான நெருக்கடிகளை அல்லது தடைகளை ஏற்படுத்தி விரக்தியை உண்டாக்கலாம். இருப்பினும் குரு பெயர்ச்சி சாதகமான இடத்தில் நிகழ்வது தொழில் ரீதியாக வளர்ச்சி மற்றும் நல்ல லாபத்தை கொடுக்கும். பொருளாதாரம் ரீதியாக சிக்கல்களை பெரிதாக ஏற்படாது.
அடுத்தது கன்னி. கன்னி ராசிக்கு கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக இருந்து வந்த தடைகள் மற்றும் ஏமாற்றங்கள் அல்லது எந்த விஷயம் செய்தாலுமே அதனால் ஏற்படும் விரக்தி ஆகியவை விலகி மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் காணலாம். தொழில் ரீதியாக புதிய முயற்சிகளை பெரிய அளவு செய்யாமல் சின்ன சின்ன மாற்றங்களை மேற்கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பெரிதாக சிக்கல்கள் எதுவும் இருக்காது. திடீரென்று அலுவலகத்தில் பெரிய பதவி அல்லது வேறு ஒரு ஊருக்கு இடம் மாறுவது உள்ளிட்டவை ஏற்படலாம். அது உங்களுக்கு நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். துலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துலாம் ராசினருக்கு ராஜயோகம் ஆண்டு என்று கூறலாம். கிட்டத்தட்ட எல்லா கிரகங்களுமே சாதகமான இடத்தில்தான் இருக்கின்றன. எதிரிகள் காணாமல் போவார்கள், கடன் தொல்லை நீங்கும், வழக்குகள் அல்லது சொத்துக்களில் இருந்த தகராறுகள் இருந்த இடமே தெரியாமல் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் வீசும். அதிர்ஷ்ட காற்று ஆண்டு முழுவதும் உங்கள் பக்கம் வீசும். பொருளாதார வளர்ச்சி, தொழில் லாபம், மூத்த சகோதரர்களால் குடும்பத்தில் உள்ள மூத்தவர்களால் ஆதாயம் என்று ஆண்டு முழுவதுமே பெரிய சிக்கல்கள் எதுவும் இருக்காது. விருச்சகம். விருச்சக ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இரண்டு விதமான பலன்களை கொடுக்கும். ஆண்டில் முதல் மூன்று மாதங்கள் சுமாராகவும் அதற்கு பிறகு முக்கியமான கிரகங்களின் பெயர்ச்சி நடந்து முடிந்த பிறகு ஒரு சில விஷயங்களில் பெரிய வளர்ச்சி ஏற்படுவதையும் காண முடியும். சனி பெயர்ச்சி அதிர்ஷ்டத்தையும் குரு பெயர்ச்சியால் குடும்பத்தில் மற்றும் குழந்தைகளால் அபரிவிதமான செலவுகள் அல்லது சின்ன சின்ன நெருக்கடிகள் ஏற்படலாம். ஆனால் உங்களுடைய எல்லா முயற்சிகளுக்கும் மிகப்பெரிய அளவுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் நற்பலன்களை கொடுக்கும். அடுத்து தனுசு. தனுசு ராசினருக்கு வரும் புத்தாண்டு திடீர் ராஜயோகங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக, முயற்சிகள் எல்லாமே உடனடியாக கை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். சொத்துக்கள் வாங்கும் யோகம் ஏற்படும். இருப்பினும் வீடு அல்லது நிலம் வாங்கும் பொழுது ஆவணங்களை பலமுறை சரிபார்த்து வாங்க வேண்டும். நினைத்த காரியத்தை செய்து முடிப்பீர்கள். தனுசு ராசிக்கு குரு பலன் ஏற்படுகிறது. திருமணம் ஆகாத தனுசு ராசியில் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடும். வாழ்க்கை துணையால் அதிர்ஷ்டமும் லாபமும் உண்டாகும். மகரம். மகர ராசிக்கு ஏழரை சனி முடிகிறது என்பதில் இருந்தே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எவ்வளவு அதிர்ஷ்டமான மற்றும் நற்பலன்களை கொடுக்கும் ஆண்டாக இருக்கும் என்பதை யூகிக்கலாம். கடந்த சில ஆண்டுகளாக உங்களுடைய எல்லா முயற்சிகளுமே இந்த ஆண்டில் பல மடங்கு பயன்களை தரும். வருமானம் அதிகரிக்கும், தொட்டதெல்லாம் பொன்னாகும் ஆண்டாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டமும் விபரீத ராஜயோகத்தால் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சியையும் ஏற்படக்கூடிய ஆண்டு. கும்பம். கும்பராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏழரை சனியின் கடைசி பகுதியாக பாதச்சனி துவங்குகிறது.
அதாவது குடும்பஸ்தானத்தில் சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. நல்ல வேலை கிடைக்கும், திருமணம் நடக்கும், குடும்பத்தின் பொருளாதார ரீதியாக நிலைத்தன்மை ஏற்படும். அதே நேரத்தில் கணவன் மனைவி உறவில் சிக்கல்கள் ஏற்படலாம். கூட்டு தொழில் யாரையும் நம்பி முதலீடு செய்யவோ செயல்படவோ வேண்டாம். பூர்வீக சொத்துக்கள் நீங்கள் நாட்களாக நிலுவையில் இருக்கும். உங்களுக்கு சேர வேண்டிய சொத்து, நகைகள் அல்லது பங்குகள் கிடைக்கும் யோகம் இருக்கிறது. இறுதியாக மீனராசி. மீனராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜென்ம சனி துவங்குகிறது. இதுவே மீனராசினருக்கு பலருக்கும் பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கலாம். சனிப்பெயர்ச்சி ஏழரை சனியாக வந்தால் கூட எல்லாருக்கும் கெடுதல் செய்யாது என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். வேலைப்பளு அல்லது பொறுப்புகள் சுமைகள் அதிகரிப்பது போல உணர்வீர்கள். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நடக்கும் யோகம் இருக்கிறது. புதிய முயற்சிகளை தீவிரமாக யோசிக்காமல் அவசரமாக முடிவெடுப்பதை தவிர்ப்பது நல்லது. ராகு கேது பெயர்ச்சியால் திடீர் அதிர்ஷ்டமும் திடீர் வரவும் ஏற்படும். இதை போல் மேலும் நிறைய தகவல்களை தெரிஞ்சிக்க நமது ஆன்மீக பூங்கா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.